إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே நபி தோழர்களின் வாழ்வினிலே என்ற தலைப்பில் ஸஹாபாக்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே அவர்கள் எந்த அளவிற்கு உண்மையான இறை விசுவாசிகளாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களாக இருந்தார்கள் என்பது தொடர்பான சரித்திர சான்றுகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் சஹீஹ் முஸ்லிமிலே நான்காயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வினை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயார் யாருன்னு சொன்னோம்னா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார் மரணித்த பிறகு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூ தல்ஹா என்ற சஹாபியை அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த அபூ தல்ஹா உம்மு சுலைம் தம்பதியினருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை மிகவும் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே அது அந்த குழந்தை இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு நாள் நோயுற்ற அந்த குழந்தை மரணித்து விடுகின்றது. மரணித்தவுடன் குழந்தையுடைய தாயாக இருந்த அன்னை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்றாங்க, லா துஹத்திசு அபா தல்ஹத பி இப்னி ஹத்தா அகூன அன ஹத்திசு. அபூ தல்ஹா அவர்களிடம் நான் அறிவிக்கின்ற வரை குழந்தை மரணித்து விட்டான், பிள்ளை மரணித்து விட்டது என்கின்ற செய்தியை வந்து நீங்க என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் உள்ளவங்க சொல்லிடுறாங்க. அப்போ அபூ தல்ஹா இஷா நேரத்தில் வருகின்றார். அவருக்கு இரவு சாப்பாட்டை வைக்கின்றார்கள். அவர் நன்றாக சாப்பிடுகின்றார், நன்றாக குடிக்கின்றார். பிறகு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்கன்னா, ரொம்ப சிறப்பான முறையில் தன்னை அலங்கரித்து கொண்டு அவர் சாப்பிட்டு முடித்தவுடன் கணவன் மனைவிக்கு மத்தியிலே தாம்பத்திய இல்லறமும் நடைபெறுகிறது. அப்போ எல்லாம் முடிந்த பிறகு அபூ தல்ஹா அவர்களை பார்த்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்கின்றார்கள், அபா தல்ஹா, அபூ தல்ஹா அவர்களே, அரைத்த அன் லவ் அன்ன கௌமன் அஆரு ஆரியத்தஹும் அஹ்ல பைத்தின் ஃபதலபு ஆரியத்தஹும் அலஹும் ஐ யம்னஉஹும். அபூ தல்ஹா அவர்களே, ஒரு குடும்பத்தார் தங்களுக்குரிய பொருளை இன்னொரு ஒரு இன்னொருவரிடம் இரவலாக கொடுக்கின்றார்கள். இரவலாக கொடுத்தவர்கள் தங்களுடைய பொருளை திருப்பி கேட்கும் பொழுது அதை யார் வாங்கி வைத்திருந்தார்களோ அவர்கள் அதை கொடுக்காமல் இருக்கலாமா, தடுக்க தடுப்பதற்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அபூ தல்ஹாட்ட வந்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க. அப்போ அபூ தல்ஹா அவங்க சொல்றாங்க, லா, அது எப்படி முடியும், கூடாது. யாராவது அவங்க பொருளை நம்மகிட்ட தந்து வச்சிருந்தாங்கன்னா அவங்க திருப்பி கேட்கும்போது நம்ம கொடுக்கறது தானே முறை, நாம கொடுக்க முடியாதுன்னு சொன்னோம்னா சரி கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ உம்மு சுலைம் சொல்றாங்க, ஃபஹ்தசிப் இப்னக, உங்களுடைய மகன் விஷயத்தில் நீங்கள் நன்மையை எதிர்பாருங்கள், பொறுமையை மேற்கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது மகன் இறந்து போயிட்டார், இறைவன் நமக்கு அந்த பிள்ளை செல்வத்தை கொடுத்தான், கொடுத்தவன் அதை எடுத்துக்கொண்டான், நாம் அதை எப்படி தடுக்க முடியும்? ஆனால் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு நீங்கள் வந்து அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னோடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க வந்து பயங்கரமான கோபத்திற்கு உள்ளாகி விடுகின்றார்கள். அவங்க சொல்றாங்க, தலத்தனி தலத்தினி ஹத்தா தலத்தஹ்து, நான் வந்து ஒரு சுகபோகத்தில் ஈடுபடக்கூடிய அளவிற்கு என்னை நீ விட்டு விட்டாய், என்னுடைய பிள்ளை இறந்து இருக்கக்கூடிய நிலையில நான் ஒரு சுகபோகத்தில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு நீ என்னை விட்டு விட்டாயே, விட்டு விட்டு பிறகு சும்மா அக்பர்தினி பி இப்னி, என்னுடைய மகனை பற்றி, என்னுடைய மகன் இறந்து போன செய்தியை எனக்கு நீ அறிவிக்கின்றாயேன்னு சொல்லி கடுமையான ஒரு கோபத்துக்கு என்ன செஞ்சிடறாங்க, உள்ளாயிடுறாங்க. உள்ளானவுடனே பிள்ளை இறந்திருக்கக்கூடிய நிலைய நிலையில நாம் இந்த மாதிரி செஞ்சது வந்து சரியா அப்படிங்கிற ஒரு உறுத்தல் அவங்களுக்கு ஏற்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாங்க. வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் நடந்த சம்பவத்தை எல்லாம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லகுமா ஃபி காபிரி லைலத்திக்குமா, அந்த இரவு நேர உங்களுக்கு மத்தியிலே நடந்த அந்த தாம்பத்தியத்தில் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பரக்கத் செய்திருக்கின்றான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பு செய்கிறாங்க. நபிகள் நாயகம் முன்னறிவிப்பு செய்கிறாங்கன்னு சொன்னோம்னா அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு செய்தி வந்திருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரமே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து கருவுற்று விடுகின்றார்கள். பிறகு கருவுற்ற காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துக்கு என்ன செய்கிறாங்க, கிளம்புறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகத்தோடு அந்த யுத்தத்திற்கு சென்று விட்டு பிறகு மதீனாவை நோக்கி திரும்பக்கூடிய வழியில வந்து அவங்களுக்கு பிரசவ வேதனை என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. அப்போ அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, ரசூலுல்லாவோட மதீனாவுக்கு வரணும்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டவுடன் அபூ தல்ஹா வந்து அவங்களோடு தங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. அப்போ அபூ தல்ஹா அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறாரு, இறைவா இன்னக்கல தஅலமு யா ரப் இன்னஹு யுஜுபுனி அன் அஹ்ருஜ மா ரசூலி. அல்லாஹ்வின் இறைவா, உன்னுடைய தூதரோடு நான் கிளம்பி செல்ல புறப்பட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எனக்கு விருப்பமானது. அவங்க இதா ஹரஜ வ அதுகுலமாகும், இறை தூதர் எப்பொழுது புறப்படுகின்றார்கள் வெளியேறுகிறார்களோ அப்பொழுது அவர்களோடு வெளியே வெளியேறி அதுகுலமாகும் இதா தகல், அவங்க எப்போ மதீனாக்குள்ள நுழையிறாங்களோ அப்போ இறை தூதரோடு நுழைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நாட்டம். இறை தூதரை பிரிய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் வகது உஹதுபிஸ்து பிமா தரா, இறைவா நீ பார்க்கக்கூடிய இந்த நிலையினால் நான் இறை தூதரோடு மதீனாவுக்குள்ள நுழைய முடியாமல் நான் தடுக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு நினைச்சாங்க. அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறாங்க. துவா செஞ்சவுடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க அபூ தல்ஹா பார்த்து, அபா தல்ஹா மா அஜிதுல்லதி குந்து அஜித், எனக்கு என்ன பிரசவ வலி ஏற்பட்டுச்சோ அது இப்போ எனக்கு இல்லை, ஒரு வலி வந்திருக்குது, வலி வந்தால் அந்த வலி உடனே என்ன செய்து விட்டது, நின்று விட்டது, நீங்க என்ன செய்யுங்க புறப்படுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகத்தோடு என்ன செஞ்சிடறாங்க, மதீனாக்குள்ள வந்துடுறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாவோட மதீனாக்குள்ள நுழையணும்னு நினைச்சாங்க, மதீனாக்குள்ள என்ன செஞ்சிடறாங்க, வந்துடுறாங்க. வந்தவுடன் மதீனாக்கு உள்ள வந்த பிறகு வீட்டுக்கு வந்தவுடன் அவங்களுக்கு என்ன செய்கிறது, கடுமையான பிரசவ வேதனை ஏற்படுகிறது. ஒரு ஆண் குழந்தை என்ன செய்யறாங்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பெற்றெடுக்கிறாங்க. பெற்றெடுத்தவுடனே தன்னுடைய மகன் அனஸ்ட சொல்றாங்க, யா அனஸ் லா யூலிஹு அஹதுன் ஹத்தா தகுதுவ பிஹி அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையில விடிந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கொண்டு போய் குழந்தையை கொடுக்கிற வரைக்கும் இந்த குழந்தைக்கு யாரும் பாலூட்டி விடக்கூடாது. ஏன்னா நபிகள் நாயகம் காலத்துல வந்து பிள்ளைகளுக்கு சகஜமாக மற்ற தாய்மார்கள் பாலூட்டக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்போ உம்மு சுலைம் சொல்றாங்க, என் குழந்தைக்கு யாரும் பால் ஊட்டி விடக்கூடாது, விடிந்தவுடன் இதை ரசூல்லாட்ட கொண்டு போய் என்ன செய்யணும், குழந்தையை கொடுக்கணும். ஏன்னா குழந்தை வந்து இரவு நேரத்தில் பிறக்குது. அப்போ விடிந்து விடிந்தவுடன் என்ன செய்றாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தம்பியை தூக்கிக்கிட்டு ரசூலாவை நோக்கி போறாங்க. போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தத்துக்கு போய்விட்டு திரும்பி வந்த காலை நேரத்திலேயே அவங்களுடைய ஒட்டகங்களுக்கு வந்து அவங்க அடையாளமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அடையாளமிட்டு கொண்டிருக்கும் பொழுது இவங்க என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் குழந்தையை கொடுத்தவுடன் அந்த குழந்தையை பெற்று தன்னுடைய மடியில் வைத்து அந்த குழந்தைக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவில் உள்ள பேரிச்சம்பழங்கள்லேயே உயர்ந்த ரக பேரிச்சம்பழம் அஜ்வா. அஜ்வாங்கிற பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து அதை ரசூல் ஸல்லல்லாஹு நல்லா என்ன செய்றாங்க, பிறந்த குழந்தைக்கு வாயில கொடுக்குற அளவுக்கு தன்னுடைய எச்சியில வச்சு நல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றாக மாவு போன்று என்ன செய்றாங்க, மெல்லுகிறார்கள். மென்று என்ன செய்றாங்க, அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து அந்த குழந்தையுடைய வாயில என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. கொடுத்தவொடனே அந்த குழந்தை என்ன செய்யணும்னா அப்படியே அதை வந்து பேரிச்சம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றாக மென்று கொடுத்த உடனே அப்படியே என்ன செய்யுது, குழந்தை வந்து அதை நுழைக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன்துரு இலா ஹுப்பில் அன்சார் அத்தம்பர், இந்த மதீனாவில் உள்ள அன்சாரிகள் எந்த அளவுக்கு பேரிச்சம்பழத்தை விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தை என்ன செய்றாங்க, சுட்டி காட்டி சொன்னாங்க. பிறகு அந்த குழந்தையுடைய முகத்துல தடவி கொடுத்து அதற்கு அப்துல்லான்னு என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரிட்டார்கள். அப்படிங்கிற இந்த வரலாற்று சம்பவத்தை நாம சஹீஹ் முஸ்லீம்ல பார்க்கின்றோம். இந்த செய்தியை நாம் எடுத்துக்கொண்டால் மார்க்கத்தை சரியாக புரியாத சில வழிகேடுகள் என்ன செய்றாங்கன்னா, இப்படிதான் வந்து ஒரு மனுஷன் இருக்க முடியுமா, குழந்தை இறந்த இரவுல வந்து தன்னை அலங்கரித்து கொண்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்கன்னு சொன்னோம்னா இது எப்படி இருக்க முடியும், இது வந்து பொய் என்று மறுக்கக்கூடிய கூட்டங்களும் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. வரம்பு மீறிய கூட்டங்களை விட்டு விடுவோம். ஆனால் பொதுவாக ஒருவருடைய உள்ளத்துல வந்து இறை நம்பிக்கை நன்றாக ஆழ பதிந்து விடும் என்று சொன்னால் மரணத்தை அவர்கள் ரொம்ப ஈஸியாக என்ன செய்வாங்க, எதிர்கொள்வாங்க. மரணம் என்பது அவங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்காது. நம்ம ஏற்கனவே உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய விஷயத்தை சொன்னோம். ஒரு வயோதிக பெண்மணியா இருந்தாங்க. அவருடைய மகன் பத்ர் யுத்தத்தில் கொல்லப்படுறாரு. என்னுடைய மகனுக்கு சொர்க்கம் என்று சொன்னால் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அது எப்படி அவங்க ஈஸியா வந்து தன்னுடைய பெற்ற பிள்ளை ஒரே மகன் மரணித்தாலும் அதற்காக அவங்க துக்கப்படவில்லை. ஏன்னா அவங்க அப்படித்தான் ஈமானிய விசுவாசம் வந்து அவங்களை இறை நம்பிக்கை அவங்களை வார்த்தெடுத்திருக்கிறது. இதற்கு நாம் வரலாறுகளில் பல சான்றை பார்க்கணும். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய காதுல வந்து ரகசியமா ஒரு செய்தியை சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுகுறாங்க. அடுத்து இன்னொரு செய்தியை சொன்னோன்னா அவங்க என்ன செய்றாங்க, சிரிக்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் வந்து என்னுடைய வாழ்நாளில் ஒரு அழுகைக்கு அப்புறம் ரொம்ப வேகமாக சிரித்த சம்பவம் இது மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்ததுல பயங்கரமான ஒரு அழுகை, கண்ணீர் சிந்தக்கூடிய அளவு கண்ணீர், அதன் பிறகு ரொம்ப குறுகிய நேரத்திலேயே ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம். அப்ப அழுகைக்கு பிறகு மிக குறைந்த குறைந்த நேரத்திலேயே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை பார்த்தது இந்த சம்பவத்துல தான் சொல்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் வஃபாத்துக்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, நீங்க எதுக்கு முதல்ல அழுதீங்க, அதுக்கப்புறம் ஏன் சிரித்தீங்க? அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஜிப்ரீல் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு தடவை தான் எங்கிட்ட வருவாங்க ரமலான் மாசத்துல.
ஆனால் இந்த வருடம் வந்து ஜிப்ரீல் வந்து என்னிடம் என்ன செய்திருக்கின்றார், இரண்டு தடவை வந்திருக்கின்றார். இரண்டு தடவை நான் என்ன செஞ்சிருக்கேன், ஜிப்ரீல்கிட்ட குர்ஆனை எடுத்து காட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இதை சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொன்னாங்க, என்னுடைய அஜல், என்னுடைய மரணம் நெருங்கி விட்டது நான் நினைக்கிறேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க, அழுதாங்க. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் இன்னொரு சொன்ன இன்னொரு செய்தி என்ன, நான் மௌத்தான பிறகு என்ன என்னுடைய குடும்பத்திலிருந்து என்னை முதல்ல சந்திக்கக்கூடியவர் யார் தான், நீங்க தான் ஃபாத்திமான்னு சொன்னாங்க. நீங்க தான் சொர்க்கத்துடைய தலைவின்னு சொன்னாங்க. அப்ப தகப்பனார் மௌத்தா போய் நாம சீக்கிரமா போய் தகப்பனாரை சந்தித்து விடுவோம். ஏன்னா மூமின்களுக்கு வந்து நாம நினைக்கிறோம் இந்த உலகத்தோட வாழ்க்கை முடிஞ்சிட்டுன்னு கிடையாது, அப்படி கிடையாது. அது காஃபிர்களுடைய நம்பிக்கை. நம்ம மரணத்துக்கு பிறகுதான் நமக்கு உண்மையான வாழ்க்கை என்ன செய்கிறது, துவங்குகிறது. பர்சகுடைய உலகத்துல வந்து மூமின்கள் அனைவரும் சொர்க்கவாசிகளாக இருந்தால் பர்சகுடைய உலகத்துல அவங்க என்ன செய்வாங்க, ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய சூழல் வந்து அங்க உண்டாகும். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, என்னுடைய மௌத்துக்கு பிறகு என்னுடைய குடும்பத்துல நீங்க தான் முதல்ல சந்திப்பீங்க அப்படின்னு சொன்னவொன்னே அவங்க என்ன செய்யறாங்க, சிரிக்கிறாங்க. அப்ப இந்த கவலைகளை மறக்க செய்யக்கூடியதுன்னு சொன்னோம்னா அல்லாஹ் மீது கொண்டுள்ள ஆழமான நம்பிக்கை வந்து நம்மளை என்ன செய்யும், துன்பங்களின் போது அதை தாங்கக்கூடிய மனநிலை, எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் அதை அதை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனநிலையை வந்து ஈமானிய வலிமை கொடுக்கும். அப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு குழந்தை மேல பாசம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. குழந்தை மேல அவங்களுக்கு அதீத அன்பு இருந்துச்சு, பாசம் இருந்தது. என்றாலும் இறைவன் தந்தான், தந்தவன் எடுத்துக்கொண்டான். நாம நாளை மௌத்துக்கு பிறகு யாரை போய் சந்திக்க போறோம், பிள்ளைகளை போய் சந்திக்க போறோம். மார்க்கம் அப்படித்தானே சொல்லி காட்டுது, நபிகள் நாயகம் அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒருவருக்கு வந்து ஒரு குழந்தை மரணித்து விட்டால் மறுமை நாளில் வந்து அந்த பெற்றோரை நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய திரையாக அந்த செய்ய அந்த குழந்தை இருக்கும். அப்போ ஒரு குழந்தை மரணம் என்பது நம்முடைய ஈமானிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து யாரு ஆழமாக அல்லாஹ்வை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்காது. அப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வந்து உள்ளத்துல உள்ள கவலையை மறைத்து கொண்டுதான் இறைவன் தந்தவன் கொடுத்தவன் எடுத்துக்கொண்டான், நாம நன்மை எதிர்பார்க்க வேண்டும் என்ற மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில் உறுதியா இருந்தாங்க. யாராவது மூத்தாயிட்டாங்கன்னா மூணு நாள் துக்கம் அனுஷ்டிக்கணும்னு சொல்றோம் பாருங்க, மூணு நாள் கண்டிப்பா துக்கமா இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. துக்கம் உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஆளுக்கு மௌத்தினால பாதிப்பு ஏற்படுது, அந்த துக்கத்தை அவரால் சமாளிக்க முடியல, மூணு நாளைக்கு கவலையா இருக்கலாம், அதிகபட்சம் மூணு நாள். துக்கம் நடந்த மறுகணமே ஒரு ஆள் வந்து அதை ரிலீஃப் ஆக முடியும்னா அவருடைய ஈமானிய வலிமை அவருக்கு அந்த உறுதியை கொடுக்குதுன்னா அது வந்து மிக சிறந்த ஒரு நல்ல பண்பு. துக்கம் ஒரு யாராவது மௌத்தாயிட்டாங்க, மௌத்தான மறுகணமே அல்லாஹ் மேல ஒரு நம்பிக்கையில வச்சு நம்ம உம்மா மௌத்தாயிட்டாங்க, வாப்பா மௌத்தாயிட்டாங்க, நாளைக்கு நாம மௌத்தான பிறகு அவங்கள போய் சந்திக்க போறோம், இது தற்காலிக ஒரு பிரிவு தான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில வந்து அவங்க துக்கத்தை அல்லாஹ் மேல நம்பிக்கையில வந்து துக்கத்தை வெளிப்படுத்தாம நார்மலாக இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அது அவங்களுடைய ஈமானிய வலிமைக்கு ஒரு சான்று. அப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, அவங்க அல்லாஹ் மேல வைத்துள்ள ஆழமான நம்பிக்கைக்கு விசுவாசத்துக்கு இது ஒரு சான்று. அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த தாம்பத்திய அந்த உறவுல வந்து அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உமிழ்நீர் அவன் அந்த குழந்தைக்கு முதல் உணவாக என்ன செய்து அமைகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழந்தைக்கு அப்துல்லா என்ன செய்றாங்க, பெயர் சூட்டுறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தை பாருங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு யுத்தத்துக்கு சென்று விட்டு திரும்பும் போது கணவன் மனைவி கருவுற்ற நிலையில தன்னுடைய கணவரோடு யுத்தத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஹெல்ப் உதவி செய்யறதுக்காக உம்மு சுலைம் போயிருக்கிறாங்க. யுத்தத்துக்கு போயிட்டு திரும்புறாங்கன்னு சொன்னா பிரசவ வேதனை ஏற்படுதுன்னு சொன்னோம்னா எந்த மாதிரி காலகட்டம், சாதாரணமா ஒரு ஒன்றாவது மாசம் ரெண்டாவது மாசத்தையே போயிருப்பாங்க. யுத்தத்துக்கு போயிட்டு ஒரு யுத்தத்துக்கு போறோம்னா போயிட்டு திரும்புறது ஒரு மாசம் ஆகும். அப்ப எப்படியும் அவங்களுக்கு ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் அந்த காலகட்டத்துல தான் அவங்க கணவரோடு யுத்தத்துக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. அப்ப எந்த மாதிரி ஒரு மனநிலை யோசித்து பாருங்க. இன்றைய காலகட்டத்தோடு இன்றைய காலகட்டம் நம்முடைய பெண்களுடைய நிலையோடு சஹாபாக்களுடைய நிலையை ஒப்பிட்டு பாருங்க. மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். குழந்தை உண்டாயிட்டாலே இன்றைக்கு நம்முடைய உடல் வலிமை அப்படித்தான் இருக்குது. அதுக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே போகாம என்ன பாடு பட வேண்டிய நிலைமை இருக்கிறது. அதையும் ஏழு மாசம் எட்டு மாசம் ஆயிட்டுன்னு சொன்னோம்னா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சிரமமான ஒரு காலகட்டம். ஆனால் அந்த மாதிரி காலகட்டத்தை என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு கிளம்பி கணவரோடு யுத்தத்துக்கு கிளம்பி போறாங்க. அந்த நேரத்துல அபூ தல்ஹாவுடைய மனநிலையை பார்க்கணும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹா அவங்களுக்கு பிரசவ வேதனை வந்துருச்சு. அவர் அல்லாஹ்விடம் துவா செய்றார், யா இறைவா, உன்னுடைய தூதர் எப்படி எப்பொழுது மதீனாவை விட்டு கிளம்பி போறாங்களோ தூதரோடு நான் கிளம்ப வேண்டும், தூதரோடு திரும்பி வர வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை என்பது உனக்கு தெரியும். என்னுடைய மனைவிக்கு ஏற்பட்ட நிலையால் நான் தடுக்கப்பட்டு விட்டேன். அப்ப அப்பொழுது கூட அவங்களுடைய மனநிலை என்ன இருக்கு பாருங்க. மனைவிக்கு பிரசவ வேதனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எதுக்கு கவலைப்படுறாங்க, இறை தூதரோடு மதீனாக்குள்ள போக முடியலையே, நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. அப்ப இறை தூதரை எந்த அளவிற்கு அவர்கள் நேசித்திருக்கிறார்கள். தன்னுடைய மனைவியை விட பிள்ளைகளை விட இறை தூதர் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய பாசம் என்பது சாதாரண ஒரு பாசம் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய காலகட்டத்தில் மார்க்கத்துக்காக இப்படி ஒருவன் நடந்தால் கண்டிப்பாக ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து அவனை வந்து மூளை இல்லாதவன் என்ன செஞ்சிருவோம், முத்திரை குத்திடுவோம், பைத்தியக்காரன் சொல்லிடுவோம், மனநோயாளின்னு சொல்லிடுவோம். மார்க்கத்துக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் இப்படித்தான் சொல்லுது, நான் இப்படித்தான் நடப்பேன்னு யாராவது சொன்னால், ஒரு பெத்த புள்ள சொன்னால் தாயை வந்து கண்ணீர் விட்டு அழுவாங்க. என் புள்ள வந்து மார்க்கம் மார்க்கம் சொல்லி இந்த மாதிரி செய்யறான், அல்லாஹ் அல்லாஹ் சொன்னபடி நடக்கிறான், சந்தோஷம் வராது. இன்றைய சமுதாயத்தில் அவன் பைத்தியக்காரன் என்று முத்திரை குத்தப்படுவான். இந்த நம்முடைய காலகட்டம் அப்படித்தான் இருக்குது. இறை நம்பிக்கைக்கு மார்க்கம் சொன்னபடி நடப்பதற்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே சஹாபாக்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்தார்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு என்ன செய்கிறது, தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதுபோன்று மற்றொரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து திடீரென்று ஒரு விருந்தாளி வர்றாங்க. நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம், நபிகள் நாயகம் காலத்தில் வெளியூர்லேருந்து விருந்தாளி வந்து விட்டால் அவருக்கு வந்து கவனிப்பது அந்த ஊர் மக்களுடைய பொறுப்பு. முதல் நாள் கண்டிப்பாக அவருக்கு உணவு கொடுத்தாக வேண்டும், இது மார்க்கத்துடைய சட்டம். ரெண்டாவது நாள் கொடுப்பது சிறந்தது, மூன்றாவது நாளும் கொடுக்கலாம். அப்போ மூன்று நாள் ஒருவருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டி இருக்குது. வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா அப்போ ஒரு மனிதன் என்ன செஞ்சாரு, நபிகள் நாயகம் காலத்துல ஒரு வெளியூர்லேருந்து ஒரு விருந்தாளி வந்துட்டார். வந்தவொடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்கள் யார் வீட்டிலையாவது சாப்பாடு இருக்கான்னு கேட்டு அனுப்புறாங்க. அந்த நேரத்துல பயங்கரமான வறுமையுடைய சூழல். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் யார் வீட்லையும் தண்ணியை தவிர எதுவுமே இல்லை, சாப்பாடு இல்லை. இப்போ வந்த விருந்தாளி கவனிச்சாகணும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால முடியலன்னு சொன்னவுடனே சஹாபாக்களை கேட்குறாங்க, மை எலும்மு ஹாதா, இந்த விருந்தாளியை வந்து அரவணைத்துக் கொள்பவர் யார்? இந்த விருந்தாளியை அரவணைத்துக் கொள்பவர் யார்? எலும்முன்னு சொன்னோம்னா ஆற தழுவி கொள்வது, அரவணைத்துக் கொள்பவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போ அன்சாரிகள்லேருந்து ஒரு நபி தோழர் என்ன சொல்ற, அல்லாஹ் தூதரே, ஆன நான் அந்த விருந்தாளியை அரவணைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு நினைச்சாங்க. சொல்லிட்டு அந்த விருந்தாளியோட தன்னுடைய வீட்டுக்கு வந்து மனைவிட்ட கேட்குறாரு. மனைவிட்ட சொல்றாரு, அக்ரிமி லைஃப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரின் விருந்தாளியை நீ மரியாதையாக கவனித்துக்கொள், கண்ணியப்படுத்து. இவர் சாதாரண ஒரு ஆள் கிடையாது. யாருடைய விருந்தாளி? அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளி. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளியை நீ வந்து கண்ணியப்படுத்துன்னு சொன்ன உடனே அந்த மனைவி கணவர்கிட்ட சொல்றாங்க, மா இந்தனா இல்லா கூத்து சிபியானி, என் பிள்ளைகளுக்கு தான் சாப்பாடு இருக்கு, நம்ம கிட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்க மட்டும்தான் சாப்பாடு இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கூட என்ன கிடையாது, சாப்பாடு இல்லைங்களே, நீங்க விருந்தாளியை கவனிங்கன்னு சொல்றீங்களே, பிள்ளைங்க பச்சை குழந்தைங்க, பிள்ளைங்களை கொடுக்காம நம்ம எப்படி பிள்ளைய குழந்தைங்க பசி தாங்காத அப்படின்னு செய்றாங்க கேட்குறாங்க. அப்போ இவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, ஹையி தாமைக்கு, நீ என்ன செய், சாப்பாடை எடுத்து வச்சிரு. ஏன்னா அன்றைய விருந்தாளிகளுடைய பழக்கம் என்னன்னு சொன்னோம்னா, வெளி நபிகள் நாயகம் காலத்தில் வெளியூர்லேருந்து விருந்தாளிங்க வந்தாங்கன்னா விருந்து கொடுக்குறவங்க அவங்களோட உட்கார்ந்து சாப்பாட்டில் கை வச்சா தான் விருந்தாளி சாப்பிடுவாங்க. இது அன்றைக்கு இருந்த ஒரு கலாச்சாரம், நல்ல பழக்கம். அப்ப இவர் என்ன செய்றாரு, விருந்தாளி வந்து நாம் அவரோட சாப்பிட்டா தான் சாப்பிடுவார். இருக்கிற சாப்பாடு கொஞ்சம் கம்மி, இவங்களுக்கே சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்குது. அப்போ இவங்க ஒரு அந்த விருந்தாளிகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இவங்க சாப்பிட்ற மாதிரி நடிக்கணும். அதுக்கு இவர் என்ன ஐடியா கொடுக்குறாரு, நீ சாப்பாடை எடுத்து தட்டில் வச்சிரு, வைத்து விட்டு அஸ்பிஹி சிராஜைக்கு, விளக்கை வந்து நீ சரி செய்யற மாதிரி என்ன செஞ்சிரு, விளக்கை வந்து அணைத்து விடு. உன் நவ்விமி சிபியானைக்கு, பிள்ளைகள் எல்லாரையும் தூங்க வச்சிரு, பசியோடு என்ன செஞ்ச பிள்ளைங்களை தூங்க வச்சிருங்கன்னு சொல்லி மனைவிக்கு உத்தரவு போட்டார். பிள்ளைங்கள்லாம் இரவு சாப்பாடு கேட்டாங்கன்னா ஏதாவது ஒரு பாட்டு கேட்டு படித்து ஏதாவது செஞ்சு என்ன செஞ்சு பிள்ளைங்களை தூங்க வச்சிடணும்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அந்த மனைவி கணவனுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய மனைவியாக இருந்தாங்க. மனைவி வந்து நபிகள் நாயகம் காலத்துல சஹாபி ஆண்களும் சஹாபி பெண்களும் எப்படி இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ரொம்ப ஒரு வரலாற்று சம்பவங்களை தான் படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படி ஒரு இறை விசுவாசத்துல ஈமானி நம்பிக்கையில கணவனும் மனைவியும் உண்மையான இறை நம்பிக்கைக்கு சொந்தக்காரங்களா இருந்தாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, சாப்பாட்டை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு தட்டையும் எடுத்து வைத்து விட்டு மூணு தட்டு எடுத்து வச்சிடுறாங்க. மூணு தட்டு எடுத்து வச்சுட்டு விளக்கு என்ன செஞ்சிடுறாங்க, அணைச்சிடுறாங்க, பிள்ளைங்களை தூங்க போட்டுடுறாங்க. பிறகு கணவனும் மனைவி என்ன செய்றாங்கன்னா, அதாவது சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறாங்க. ஃபஜஅலா யுரியானிஹி அன்னஹுமா யவுகுலானி, அந்த இருவரும் வந்த விருந்தாளிக்கு வெறும் தட்டுல இருந்து கையெடுத்து சாப்பிட்ற மாதிரி என்ன செய்றாங்க, கணவனும் மனைவியும் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறாங்க. விருந்தாளி என்ன செய்றாரு, நமக்கு விருந்து தர்றவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லி அவர் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இந்த ரெண்டு பேரும் வயிற்று பசியோட, பிள்ளைங்களும் வயிற்று பசியோட இரவு பொழுது என்ன செய்றாங்க, கழிக்கிறாங்க. இந்த செயல் அல்லாஹ்வுடைய அரிசின் கதவை தட்டுகிறது. இந்த செயல் அல்லாஹ்வுடைய அரிசின் கதவை தட்டுகிறது. இவர் இந்த வீட்டுக்குள்ள நடந்த சம்பவம் கணவன் மனைவியை தவிர உலகத்தில் வேறு யாருக்கும் தெரியாது. மறுநாள் இந்த சஹாபி என்ன செய்றாரு, சுபு நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு போனவொன்னே அவங்க சொல்றாங்க, நபி அண்ணா சொல்றாங்க, லஹிகல்லாஹு லைலா, இந்த இரவு அல்லாஹ் சிரித்தான், அல்லாஹ் சந்தோஷப்பட்டான், அவனுடைய கண்ணியத்திற்கு அவனுடைய அந்தஸ்துக்கு தகுந்தவாறு அல்லாஹ் சந்தோஷப்பட்டான். மின் ஃபஆலிக்கும், அவங்களுடைய இருவருடைய செயலை பார்த்து. அப்ப அல்லாஹ் சந்தோஷப்பட்டான், அல்லாஹ் பொருந்தி கொண்டான், என்ன அர்த்தம்? ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய திருப்தி தான் மிகப்பெரிய. இந்த உலகத்துல ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து நம்மை திருப்தி கொள்வதை விட நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நாம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்காக நம்மளை பொருந்திக்கிட்டா வச்சுக்கணுங்க. அதுக்கு மேல நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடையாது. எத்தனையோ நல்லடியார்கள் என்ன செய்வாங்க, நான் என்னுடைய வாழ்நாள் ஃபுல்லா நான் செய்த நல்லறங்கள்ல ஒரு கடுகளவு நல்லறத்தை என்னுடைய இறைவன் பொருந்தி கொண்ட நிலையில் எனக்கு மரணம் வர வேண்டும் அப்படின்னு விரும்பி இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தம் என்பது கண்டிப்பாக எல்லா நரகத்தை விட்டு நம்மளை காப்பாற்றி எங்க கொண்டு போய் சேர்த்தணும், சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்தணும். அப்ப நபி அல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் இருவருடைய செயலை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட்டான், அல்லாஹ் சிரிக்கின்றான், அல்லாஹ் வியப்புறுகின்றான் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் இந்த இரண்டு சஹாபாக்கள், இந்த அம்மா யாருன்னு சொன்னோம்னா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. இந்த அம்மா இருக்காங்களா இல்லையா? இவங்க யாரு? நம்ம முந்தைய சம்பவத்தை சொன்ன மாதிரி அந்த உம்மு சுலைம், அபூ தல்ஹா தான் இவங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயத்தை இறக்கி வைக்கின்றான், யூசிரூன அலா அன்ஃபுசிஹிம் வலவு கான பிஹிம் ஹசாசா. தங்களுக்கு தேவை இருந்தும் கூட இவர்கள் தம்மை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். வமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி, யார் தன்னுடைய உள்ளத்தின் கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சஹாபாக்கள் விஷயத்திலே பொதுவாக அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரொம்ப ஆச்சரியமான ஒரு வரலாற்று சம்பவம். நாம பல உரைகளில் பல தடவை நாம் இதை கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஈமான், இறை நம்பிக்கை எந்த அளவிற்கு அவர்களை உருவாக்கி இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இது போன்ற ஒரு செயல் யாராவது செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு சூட்டப்படக்கூடிய பெயர் என்னதுதான்? லூசு, வாழ தெரியாதவன், பத்த பிள்ளைய பட்டினம் போட்டுட்டு அடுத்தவனுக்கு எவனா கொடுப்பானா, இப்படிதான் என்ன செய்யும் உலகம் பேசும். ஆனால் அந்த இறை நம்பிக்கை அவர்களை எப்படி உருவாக்கி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி அல்லாஹுவையும் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனுடைய தூதரை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார்களோ அது போன்ற உண்மையான ஈமான்தாரிகளாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் பல வரலாற்று நிகழ்வுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் வரக்கூடிய நாட்களில் நாம் அதை காண்போம் என்று கூறி இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ். ஆம்.